மாநில தலைவர், தமிழ்நாடு ஆயிர வைசிய சங்கம், வேந்தர், விநாயகா மிஷன் பல்கலைக்கழகம் சேலம். 1981ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 15,000 மாணவர்களுடன் 5,000 தொழிலாளர்களுடன் Vinayaka Mission Research Foundation deemed to be யூனிவர்சிட்டியின் தொடர் வளர்ச்சிக்கான கருவியாக கருதப்படுபவர். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் 1992இல் தன்னுடைய மருத்துவ பட்டத்தை முடித்துள்ளார். மேலும் டாக்டர் ஏ சண்முகசுந்தரம் அவர்களோடு இணைந்து 1995இல் பாண்டிச்சேரியிலும் காரைக்காலிலும் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் சென்னையில் பொறியியல் கல்லூரிகள் நிறுவுவதற்கு முக்கியமான காரணமாக திகழ்ந்து வருகிறார். மேலும் பல மாணவர்கள் தங்களுடைய மேற்படிப்பினை தொடர்வதற்கும் அதற்கான வழிமுறைகளை தருவதற்கும் உதவிகரமாக இருந்து வருகின்றார். எக்கனாமிக்கலி பேக்வர்ட் வீக்கர் செக்ஷன்ஸ் மக்களை கல்வி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மேலும் அவர்களின் உடல்நல ரீதியாகவும் மேம்படுத்துவதற்கு விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் மூலம் பல செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றார். மேலும் 2012 மற்றும் 2014ஆம் ஆண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் Edupreneurs Award for Excellence for Education விருதை பெற்ற பெருமைக்குரியவர். இந்த அனைத்து பெருமைகளுக்கும் சிறப்புகளுக்கும் உரிய டாக்டர் ஏ.எஸ். கணேசன் அவர்களை இந்த விழாவின் தலைவராக வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்வி வள்ளல், கருணை செம்மல் டாக்டர் ஏ கணேசன் அவர்களை மீண்டும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இந்நிகழ்வின் அடுத்தபடியாக தமிழ்தாய் வாழ்த்து.
அனைத்து மாநிலங்களிலும் ஆயிரவைசிய சங்கங்களை நிறுவி ஒருங்கிணைத்து இன்றைய நிகழ்வு நடப்பதற்கு காரணமாகவே அமைந்துள்ள மணிமொழியன் அவர்களின் துணைவியார் திருமதி கமலா மணிமொழியன் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆமா, கார்த்திகை அவருடைய மகன்.
அவருடைய புதல்வன் கார்த்திகேயன் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வைசிய சங்கம் என்பது பல நூற்றாண்டுக்கு முன்னாலே சங்கம் தோன்றியது. நமக்கு ஆயிர வைசியர் 18 பிரிவு என்ன என்கிறத மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இது நம்ம வசித்து வந்தோம் காவேரி பட்டணத்தில் நம்ம ஆயிர வைசியர் மக்கள் அனைவரும் காவேரி பட்டணத்தில் வசித்து வந்தோம். அப்பொழுது மன்னர் வந்து என்ன முடக்கு மாணிக்கத்தை கோர்க்கணும் என்று ஒரு சபையிலே கூறிக்கொண்டார். அந்த கூறிக்கொண்ட நேரத்தில் பெரிய அனைத்து அமைச்சர்களும் அனைத்து மன்னர்களும் வந்தார்கள். அந்த முடக்கு மாணிக்கத்தை கோர்க்கிறதுக்கு யாராலையும் முடியவில்லை. இவர் மன்னர் வந்து ரொம்ப நொந்து போனார். நொந்து போன உடனே நமது மந்திரியை கூப்பிட்டு, மந்திரி என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, இந்த முடக்கு மாணிக்கத்தை கோர்த்து மாலையாக எனக்கு தரம்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று பொறுப்பை மன்னர் வந்து மந்திரியிடம் ஒப்படைக்க விட்டார். அந்த ஒப்படைத்தவுடன் மந்திரி ரொம்ப கவலைப்பட்டு சாப்பிடாமல் செய்யாமல் 6 மாத காலம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு போட்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரே பெண், அந்த ஒரு பெண் வருத்தப்பட்ட உடனே பெண் என்ன வருத்தப்படுதே பாரு கேட்கும்போது, இந்த மாதிரி மன்னர் வந்து முடக்கு மாணிக்கத்தை கோர்த்து கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளையை என்னை நிறைவேற்ற முடியவில்லை என்ற வருத்தத்தை தான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அப்படி சொல்லும் போது இதுதானே விஷயமா வயப்பா, நான் கோர்த்து தருகிறேன் என்று அந்த பெண் சொன்னது. உடனே முடக்கு மாணிக்கத்தை வாங்கி உடனே நான் கோர்த்திருந்தேன், காலையில் உங்கள் மாலையாக தருகிறேன் என்று அந்த பெண் சொல்லுச்சு. அதுக்கு பிறகுதான் மந்திரிக்கு ரொம்ப மனமகிழ்ச்சி கிடைக்கப்பட்டது. அந்த பொண்ணு கருப்பட்டி பாலில் நூலை உருவி முடக்கு மாணிக்கத்தை வரிசையாக வைத்து அந்த நூலையும் பக்கத்தில் வைத்த உடனே எறும்புகள் பூராம் அது வழியாக முடக்கு மாணிக்கத்தை வழியாக கொண்டு போய் அதை மாலையாக செஞ்சு கொடுத்தது. அந்த கொடுத்ததுக்கு உடனே மன்னரிடம் ராஜா இடம் மந்திரியா போய் கொடுக்கும்போது இந்த முடக்கு மாணிக்கத்தை மாலையாக ஆக்குறது யார் என்று கேட்க அவர் மந்திரியார் சொல்ல ரொம்ப தயங்கினார். இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும் என்று சொன்னார்கள். அப்படின்னால் என்ன செய்ய வருது என்று ரொம்ப சிக்கலில் வருத்தப்பட்டு என் பொண்ணுதான் இந்த முடக்கு மாணிக்கத்தை கோர்த்தது என்று சொன்னார்கள். சொன்ன உடனே மன்னன் என்ன நினைத்தான், உடனே உன் மகளை எனக்கு திருமணம் முடித்து வைக்கணும் என்று மன்னர் சொன்னார். அந்த மன்னர் சொன்ன உடனே மந்திரிக்கு ஒன்றுமே காலும் உடலை கையை உடலை மயங்கி விழுந்துட்டார். உடனே மயங்கி விழுந்த உடனே மகள் வந்து வீட்டுக்கு கூட்டு போனான். கூட்டு போனோடனே என்னம்மா எப்பான்னு கேட்கும்போது மன்னர் வந்து உன்னை திருமணம் முடித்து கொள்ளணும் என்று சொல்லிவிட்டார்கள். நம்ம சமுதாயம் வந்து காசக்க செட்டியார்கள் மன்னருக்கு எப்படி பெண் கொடுப்பது முறையாக கேட்க முடியாது என்று வருத்தப்பட என்ன இதை நம்ம ஆயிரம் வைசியரை பூராத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி வந்துவிட்டது, மன்னர் சொல்லிட்டாரே, நான் என்ன செய்வது என்று கேட்கும்போது செய்தியை குறிப்பிடுங்கள், மன்னரிடம் கல்யாணத்துக்கு செய்தியை குறிப்பிடுங்கள் என்று செய்தியை குறிப்பிட்டு பந்தல் பலாரம் எல்லாம் செய்ய சொல்லி இருக்கும்போது ராத்திரி 12 மணிக்கு கரும்புலி செம்புலி குத்தி நாயை அந்த பந்தக்காலில் நிப்பாட்டி விட்டு வையை காவேரி ஆறை கரழும் போது காவேரியில் இருபுறமும் தண்ணி ஓடுகிறது, தண்ணி ஓடுகிறது. அவர்கள் வரும்பொழுது ரொம்ப வருத்தப்பட்டார்கள். காவேரி தாயே, எங்களுக்கு வழி, எங்கள் குலத்தை காப்பாற்ற வேண்டும், வழிவிடு என்று நம்ம ஆயிர வைசியர் கும்பிட்ட உடனே அந்த ஆறு வந்து அப்படியே நின்று போச்சு. நின்று உடனே ஆயிர வைசியர் மக்கள் உரம் அந்த கரையில் போன உடனே தண்ணி ஒன்று சேர்ந்து விட்டது. அப்படி ஒன்று சேர்ந்ததுனால தான் ஒவ்வொரு ஆண்டும் நம்ம காவேரி அம்மனை வீட்டிலோ கிணற்றிலோ ஆற்றிலே வச்சு கும்பிடுறதுக்கு காரணமாக இருந்தது நமது ஆயிர வைசியம். இதுதான் ஆயிர வைசியனுடைய சரித்திரம். நான் 18 வயசிலே இந்த ஆயிர வயசு மக்களுக்கு தொண்டு செய்யணும் என்று MMSC Sankalinga Chettiar அவர்கள் மேட்டுப்பாளையத்தில் நாம் தமிழ்நாடு ஆயிர சங்கம் கூட்டம் போடப்பட்டது. அப்போ என்னை MSS Sankalinga Chettiar கூட்டு கொண்டு சேர்த்தார். சேர்க்கும் பொழுது அப்போ தமிழ்நாடு சங்கம் கூட்டம் என்றால் 10 பேர் 20 பேர் இவ்வளோ தான் ஆயிர வைசிய சங்கம். ஒரு கூட்டத்தில் வந்து நடக்கும்போது 20 பேர் 10 பேர் தான் ஒவ்வொரு ஆண்டும் நடந்து வந்தது. கடைசியில் ஈரோடு ராமசாமி செட்டியார் தலைவராக இருக்கும்போது அதே கதிதான். உடனே யோசனை பண்ணும்போது மணிமொழியனார் அவர்களை கூப்பிட்டு இந்த தமிழ்நாடு சங்கத்தையும் ஆயிர வைசிய மக்களையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தோம். முடிவெடுத்த உடனே அந்த மீட்டிங் வந்து மயிலாடுதுறை ARG Viswanathan Natesa Chettiar அவங்க பரம்பரை வாரிசில் வந்து நாங்கள் இழந்தாரோம் இங்கே கூட்டத்தை நடத்துகின்றேன்னு சொன்னார்கள். அப்பொழுது மயிலாடுதுறையில் கூட்டம் நடத்தது. அப்போ கூட்டம் நடக்கும் போது மினிட்டு புக்கு தீர்மானம் எழுத வேண்டும். ஆகையால் உடனே அதுக்கு உண்டான வழியை செஞ்சு மணிமணியாரை உருவாக்கினோம். மணிமொழியார் அவர்கள் தமிழ்நாடு ஆயிரவைசிய சங்கத்துக்கு பாடுபட்டு தமிழ்நாடு ஆயிரவைசிய சங்கத்தை வெளிப்படுத்தி சங்க கிளை சங்கம், மாவட்ட சங்கம், மாநில சங்கத்தை உலகளவு கொண்டு வந்தது மணிமொழியாரால் தான் முடிந்ததை தவிர வேற யாவாராலையும் முடியவில்லை. மாநில சங்கத்தை இவ்வளவு வலுவாக உருவாக்கினதே நமது திருக்குறள் செம்மல் மணிமொழியனார் அவர்கள்தான் என்பதை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அடுத்தபடியாக இந்த காலேஜ் ஐயா சேலம் விநாயகா சமூகசுந்தரம் ஐயா அவர்கள் பட்ட நிகழ்ச்சி வந்து சாதாரண சேலம் 2வது அக்கரகரத்தில் இரத்த பரிசோதனை வச்சிருந்தார். என்ன அதில் அவர் இருந்து படிப்படியாக முன்னேறி கிளினிக் வச்சு அதை செஞ்சு இதை செஞ்சு அதுக்கு பிறகு ஒரு சங்ககிரி ரோட்டில் ஒரு இடத்த வாங்கி ஒரு கல்லூரி அமைத்து, இன்னைக்கு 40-42 கல்லூரி அமைத்திருக்கிறார்.
அந்த 42 கல்லூரியினுடைய சிறப்பு பூராம ஐயா கணேசன் அவர்களுக்கு தான் சேரும் அப்பா சேர்ந்த சாதனை. ஆனால் எங்கள் சமுத்திர ஐயா அவர்கள் கழுகுமலை சுப்பிரமணியம் வந்திருக்காங்கன்னா தனியாக எனக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பார். என்ன காரணம் என்றால் ஆசிய வயசில் ரொம்ப பற்றுள்ளவன் என்ன என்று சொல்லி பற்றுள்ளார். அப்படியெல்லாம் இருந்து அட்மிஷன் போடுறதுக்கு 29 கல்லூரிக்கும் நைட்டும் போகலாம் அட்மிஷன் வந்து அவர்களால் சாப்பாடே கிடையாது. அட்மிஷன் போட்டுக்கிட்டே தண்ணியை குடிப்பார், அட்மிஷன் போட்டுக்கிட்டே சாப்பிடுவார். அவருடைய உழைப்பு வந்து ரொம்ப, அதை சொல்லிக்கிட்டே இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நாலு நாள் காணாது. நிகழ்ச்சி நடக்கணும், டயம் குறுகிய காலமாக இருக்குது. அப்படியெல்லாம் பாடுபட்டு இன்னைக்கு சேலம் விநாயகா எண்ணி சுட்டி ஏன்னு பேரையும் புகழையும் வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஒரு மலையில் 1000 சிவாலயம் உருவாக்கி அந்த 1000 சிவாலயத்துக்கும் 3 கால பூசையும் இன்று வரை நடந்து வருவதென்றால் அந்த சமுத்திர ஐயா வந்து தெய்வ பிறவி என்று தான் சொல்ல வேண்டும் என்பதை அவர் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை என்பதை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே எனக்கு இவ்வளவு நேரம் பேச கொடுத்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் சிறந்தார்ந்த பணிவை தெரிவித்துக் கொள்ள வணங்குகிறேன்.
மிகச்சிறப்பாக பல வழக்கங்களையும் வரலாறுகளையும் கூறி வரவேற்புரை வழங்கிய எம் சுப்பிரமணியம் செட்டியார் அவர்களை கௌரவிக்குமாறு கே எஸ் கணேசன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்நிகழ்விற்கு வருகை தந்துள்ள பல ஆன்றோர்கள் பாராட்டுரை வழங்க உள்ளனர். அதில் முதலாவதாக எஸ் செண்பகராஜ் செட்டியார், ஸ்ரீராம் ஜுவல்லர்ஸ், கோவில்பட்டி அவர்களை பாராட்டுரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நிகழ்ச்சியில் வந்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு பாராட்டு விழா அப்படின்னு இந்த ஒரு நிகழ்ச்சி நம்ம ஊரில் நடக்கிறதுக்கு மிகப்பெரிய கௌரவமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப வரவேற்பு வந்து மனதார வரவேற்கிறோம் நாங்கள் கோயில்பட்டி சார்பாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தலைவரிடம் கேட்டுக்கொள்வது ஒரு சில விஷயங்கள். நம்ம வந்து இளைய சமுதாயத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எல்லா சங்கங்களும் கொடுத்துட்ருக்காங்க. அதை மேலும் மேலும் ஊக்குவிக்கணும்னு தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே சமயமாக நாம் எல்லா சங்கங்களும் மாநில சங்கத்துக்கு கீழே செயல்படும் அனைத்து மாவட்ட கிளை சங்கங்களுக்கும் எல்லாருடைய இதையும் ஒருங்கிணைத்து அதில் நடக்கக்கூடிய சிலவற்றைகளை மாநில சங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை மாநில சங்கத்தின் ஆலோசனைகள் வழங்கினால் இந்த கிளை சங்கங்களுக்கு மிகவும் ஒரு எளிதாக இருக்கும். அதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்த ஒரு தலைவரை வந்து நான் வலியுறுத்துகிறேன். இந்த அமைப்பின் மூலியமாக கிளை சங்கங்கள் மாநில சங்கத்தை ஈஸியாக அணுகும். எந்த ஒரு காரணத்தாக ஒரு சட்ட ரீதியாகவோ இல்லை ஒரு சட்ட சிக்கல் இருந்தாலோ இல்லை ஒரு ஸ்கூல் சம்மந்தமான இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக எந்த ஒரு தகவல் நமக்கு வந்து கிடைக்கப்பெறணும் மாநில சங்கத்தின் மூலியமாக அப்படின்னா நம்ம இந்த கிளை சங்கங்கள் வந்து அது ஈஸியாக நாடுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த ஒரு வாய்ப்பை வந்து சார் வந்து ஏற்பாடு கொடுத்துக்கணும்னு நம்ம வேண்டி கேட்கிறேன். நாங்கள் வந்து ரீசன்ட் டேஸில் இப்போ கிளை சங்கங்கள் இந்த இளைய சமுதாயம் வந்து எதை நோக்கி நாங்கள் மெயினாக கொண்டு போகணும்னு நினைக்கிறோன்னா, அனைத்து மாவட்ட சங்கங்கள் இந்த கிளை சங்கங்களில் உள்ள பள்ளிகளை நம்ம வந்து மேம்படுத்தணும். ஏன்னா எங்கள் கோவில்பட்டி ஆயிரவைசிய சங்க பள்ளி வந்து 108 வருஷம் பழமையானது. ஸோ அதை மாதிரி நிறைய கிளை சங்கங்களில் நிறைய பள்ளிகள் இருக்குது. அந்த பள்ளிகளை எடுத்து இன்னும் மேலே அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான ஆட்கள் இல்லை அதுக்கான வழிமுறைகள் சில இடங்களில் தெரியாமல் இருக்குது. ஸோ அதை வழிவகுக்கிறதுக்கும், ஏன்னா கல்வி மிகப்பெரிய சொத்து, அது அழியாத சொத்து, அது தலைவர் தெரியும். அதனால் அவரின் வழிபாட்டில் சில நம்ம மதுரை இந்த மாதிரி எல்லா ஊரில் இருக்க கல்விகளையும் கல்வி நிறுவனங்களையும் மேம்படுத்துவதற்கு எங்கள் மாவட்டங்களிலிருந்து என்ன டவுட்டோ இல்லை அதுக்கான லைசன்ஸு இல்லை அதை மேம்படுத்துறதுக்கான அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு மாநில சங்கம் வந்து இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறத மெயினான அந்த கோரிக்கையை வைக்க தான் இன்றைக்கி இந்த இளைய சமுதாயத்தின் சார்பாக எனக்கு இங்கே ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதனால் இதை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த நிகழ்ச்சி நடைபெற வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. இதில் வந்து அவங்க சைட்லேருந்து மாநில சங்கத்துலேருந்து சைடில் என்னென்ன சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாருக்குமே சைடில் அந்த பொது மருத்துவ முகாம் அதெல்லாம் நல்ல சப்போர்ட். அருள்மணி சார் எல்லோரும் வந்து அவ்வளோ சிறப்பாக அந்த இதை செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி. அண்ட் இந்த ஒரு வாய்ப்பு பேச கொடுத்த எல்லாருக்கும் என்னோட நன்றி, நன்றி, நன்றி. Thank you so much.
பாராட்டுரை வழங்கிய செண்பகராஜ் அவர்களை கௌரவிக்குமாறு சச்சிதானந்தம் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அடுத்ததாக பாராட்டுரை வழங்க வருமாறு சத்தியவாணி பாலாஜி உடுமலை அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம்.
இவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். நமது சமுதாயத்திலே பெண்கள் தொண்டு செய்ய வருவது என்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இவர்கள் நம்முடைய சமுதாயத்துக்கு ஒரு தொண்டு செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். மேலும் வழக்கறிஞராக உடுமலைப்பேட்டை, பழனி போன்ற பகுதிகளே பணியாற்றி வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா. அன்பு சிவம் இரண்டு என்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகளார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அவையார் அனைவருக்கும் நேரம் கருதி பெயரை குறிப்பிடாமல் அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். வெளியில் போயிட்டு நீ என்ன மீட்டிங்க்கு போகிற அப்படின்னு என்னை யாராவது கேட்டால், நான் என்னுடைய சாதி சங்க மீட்டிங்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லணும்னு தான் தோணும். ஆனால் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறதுனால அப்படி என்னால் சொல்ல முடியாது எங்கேயும். சாதி சங்க மீட்டிங் அப்படின்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணி யாரையாவது போய் அடித்து நவுத்தி தூக்கிறதுக்கான ஒரு மீட்டிங் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு இங்கே உட்காந்துருக்கோங்க இல்லைங்களா? நான் உடுமலைப்பேட்டையிலிருந்து கிளம்பி வருகிற போது இந்த கோவில்பட்டியில் ஒரு 500 மக்களாவது வருவார்கள் என்று எதிர்பார்த்து வந்தோம். அவ்வளோ பேர் இருக்கோம். நம்ம எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு பண்ணீங்கன்னா இதை போடும்போது நான் பேசுகிறதை அழித்து விடவும். கவுண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, மேலிடங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அவங்க தான். நீங்கள் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அங்கே மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதே சாதியை சார்ந்தவர். ஒரு 4-5 போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் முதற்கொண்டு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி எஸ்பியிலிருந்தும் எல்லாரும் அதே சாதியை சார்ந்தவர்கள். ஒரு பிரச்சனை என்றால், அதுவும் தன் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அத்தனை பேரும் ஒன்று கூடிக்குவாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இங்க நம்ம எல்லாரும் இருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்க யார்கிட்ட போவீங்க? யோசிச்சிருக்கீங்களா? நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம பிள்ளைங்க யாராவது ஹையர் ஸ்டடீஸில் இருக்கிறாங்களா? நம்ம பிள்ளைங்க யாராவது ஐஏஎஸ்ல இருக்கிறாங்க? நம்ம பிள்ளைங்க யாராவது சொல்லிக்கக்கூடிய விதத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் உங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னா கிடையாது. இதெல்லாம் காலப்போக்கில் மாற வேண்டும். நீங்களாம் பல கோடி சொத்துக்களுக்கு அதிபதியாக போகிறீர்கள். அதற்காகத்தான் அறங்காவலர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக மிகவும் போராடி கொண்டிருக்கிறார். இந்த அடையாளப்படுத்துதல் அப்படிங்கிறது எங்க நிகழும் அப்படின்னா, உடுமலைப்பேட்டையிலிருந்து இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணிட்டு வந்து இந்த மேடையில் என்ன பேசுகிற என்னை எப்படி நான் உங்கள் முன்பு அடையாளப்படுத்தி கொண்டேனோ அதே போல் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை நமது சமுதாயத்தின் முன்பு அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்போது நீங்கள் எல்லாம் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறீர்களோ அப்பதான் நமக்குள்ளான உறவுகள் வலுப்படும்.
அதனால தயவு கூர்ந்து எங்க மீட்டிங் போனாலும் வாங்க, அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. ஐஏஎஸ் கமிட்டியில கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா மிகப்பெரிய போராட்டம், மாணவர்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும், பல மாணவர்களை ஐஏஎஸ் ஆக ஆக்கிவிட வேண்டும் என்பது தலைமையின் போராட்டம். ஆனா நம்ம பிள்ளைங்களை அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொண்டு போய் சேர்த்துறோமா அப்படின்னா இல்லைங்க. தயவு செஞ்சு இந்த இடத்தில் நான் வைக்கிற வேண்டுகோள் தலைமைக்கல்ல, பொதுமக்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளை உயர் படிப்பு படித்து உயர் கல்வியை அடைவதற்கான வழியை காட்டுங்கள். சமுதாயத்தோடு ஒன்றுபட்டு வாழுங்கள். நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் நமக்கு பின்னே வரக்கூடியது நமது சமுதாயம் தானே தவிர தனி மனிதர்கள் அல்ல என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையாக பேசிய சத்தியவாணி பாலாஜி அவர்களை கௌரவிக்குமாறு அனுராதா கணேசன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக TS Raghunathan Chettiar, Tirupattur மாநில இணை